இன்றைய Serial Review and Analysis ஆனது டிசம்பர் இருபத்தொன்பதாம் திகதியிலிருந்து ஐந்தாம் திகதி இன்று வரை அடங்கலாக உள்ள Serial Review and Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கம்யூனிட்டி சென்டர் திறப்பதற்காக பாண்டிபுரத்தினை நோக்கிச் சென்றனர் ஜனாமாவின் குழு. அங்கு சமூக விடுதலை தெருக்கூத்தினை ஐம்பது வருடங்களுக்கு முன்பு நடத்தி வந்தனர் ராஜனும் அவனது குழுவும். அங்கு பண்ணையாளராக இருந்தவர் மிகவும் பிரபல்யமானவர், மக்களால் விரும்பப்படாதவர், ஊராரின் சொத்துக்களை அநியாயமாக கொள்ளையடித்து சொத்து சேர்த்து செல்வாக்கினை மக்களின் வயிற்றெரிச்சலினால் உருவாக்கியவர் கனகவள்ளியினதும் கைலாசத்தின் அப்பா அம்பலவாணர் என்பவராவர். தெருக்கூத்தானது ஒவ்வொரு கிராமமாக இவர்கள் சென்று அங்கு நிலவும் உள்ளூராரின் பிரச்சனைகளை வெளிக்கொணர்ந்து அப்பாவி மக்களை விழிப்புணர்வுக்குள்ளாக்குவதனை கருப்பொருளாக கொண்ட ராஜனினதும் அவன் குழாமினதும் கூத்தாகும். இந்த கூத்தினை ரசித்து பார்த்து வந்த ஊராரில் ஒருவள்தான் கனகவள்ளி. உண்மையினை கவிதையாக நாட்டியமாக உரக்கச் சொல்லி வந்த ராஜனின் மேலே கனகவள்ளிக்கு மையல் ஏற்பட்டது. கூத்தாடிக்கும் தனது மகளுக்கும் உள்ள காதலினை எதிர்த்து நின்றான் அம்பலவாணர். கௌரவம்தான் தனது முக்கியம் என்ற தாரக மந்திரத்தினை ஓதியவனாய் தன் மகளையும் ராஜனையும் கொன்று தனது வீராப்பினை பரம்பரைக்கே சுவர வைத்தான். இதில் பங்கேற்றியவனாக அம்பலவாணரின் மகன் கைலாசமும் சேர்ந்து கொண்டான். சித்தர் காட்டிய சிபியும் தமிழும் ஜனாமாவும் அவர் காட்டிய நினைவகத்தினையும் ஊரார் விளக்கிய ஐந்து சகாப்தத்தின் முன்னான உண்மை சரித்திரத்தினையும் கண்டு வியந்தனர். ஏனென்றால் சிபி ராஜனை ஒத்துள்ளதாகவும் கனகவள்ளி தமிழரசியை ஒத்ததாகவும் ராஜனின் ஆட்சியானவ ஜனாமாவை ஒத்ததாகவும் இருந்ததனால்தான். இவர்கள் அவர்களின் குளோன்ஸ்களாக இருந்தது அனைவருக்கும் வியப்பாக இருக்கின்றதோ இல்லையோ, ஜனாமாவின் குடும்பத்திற்கு வியப்பாக இருந்தது. சித்தர் தமிழைச் சந்தித்த அந்த மரத்தடிதான் அன்று கனகவள்ளி ராஜனை சந்தித்து தனது தகப்பன் எங்கள் இருவருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க விரும்புகின்றார் என்றும் தன்னை பெண் கேட்டு வரும்படியும் அழைக்கின்றார் என்றும் கனகவள்ளி ராஜனை வேண்டிக் கொண்ட இடமாகும் அந்த மரத்தடியாகும்.
நம்பிக்கை இல்லாத ராஜன் வள்ளியின் சொல்லை நம்பினான். அப்பாவின் சொல்லை நம்பிய வள்ளி தகப்பன் ஊட்டிய விஷம் கலந்த உணவினை உண்டாள். மயக்கமானாள். வள்ளியை காப்பாற்ற வந்த ஆச்சியும் ராஜனும் அடிக்கப்பட்டும் கத்தியால் குற்றப்பட்டும் கொலை செய்யப்பட்டார்கள். மூவரின் ஆவிகளும் அடங்கின அம்பலவாணரின் வீட்டினிலே. அவர்கள் மூவரின் உடல்களும் அம்பலவாணரின் தோட்டத்திலே புதைக்கப்பட்டு உரமாக்கப்பட்டது. சித்தரின் நோக்கோ Tamil சிபியை மணமுடித்து விட்டாள் என்பதுதான். அதாவது வள்ளி ராஜனை மணமுடிக்காமல் கொலை செய்யப்பட்டாள். ஆனால் நிறைவேறாத அவர்களின் ஆசையானது நிராசையானது ஐந்து சகாப்தங்களின் முன்னே. இன்று அந்த ஆசையானது நிறைவேறியது. வள்ளி, நீ மீண்டும் பிறந்தனையோ என்று ஏக்கத்திலும் வேணவாவிலும் சித்தர் கேட்டார். ஏன் வள்ளி, உனது தீர்க்க வேண்டிய பாக்கியினை தீர்க்க வந்தனையோ என்று வினவினார் தமிழிடம். இங்கு ஒவ்வொருவரும் தத்தமது வாழ்க்கையினை அலசி பார்ப்பதற்கான நேரமாகும் இது. அலசுங்கள், நானும் அலசுகின்றேன். விடை கொஞ்சம் எனக்கு தென்படுகிறது. ஆனால் உங்களுக்கு? வெண்பா தனது திட்டங்களை, அதாவது முதன் முதலில் சம்யுக்தாவை வெளியேற்றுவதற்கானவையாகும். இதில் அடுத்தபடியாக தேனை இரையாக்குகின்றாள். அவளை ஒரு தொகைப்பணத்தினை தனது தாய் அமுதாவை வைத்து கொடுக்க வைத்து அந்த பணத்தினை தனது அடியாட்களை வைத்து திருடும்படி சொல்லி தமிழையும் தேனையும் எல்லார் முன்னிலையிலும் வைத்து கேட்கக்கூடாத கேள்விகளையெல்லாம் அமுதாவையும் கணேசனையும் வைத்து கேட்டு அவமதிக்கவும் வைத்து ஆட்டத்தினை தொடங்கினாள். ஒரு மனிதனால் காது கொடுத்து கேட்க முடியாத சொற்களவை. இதற்குள் சிபி உள் நுழைந்தான். ஆனாலும் கணேசனின் குடும்பத்தின் திட்டமோ தமிழை ஒரே அடியாக ஜனாமாவின் வீட்டை விட்டு கலைப்பதுதானே. அதைத்தானே செய்கின்றார்கள். தமிழோ தேனை கூட்டிக் கொண்டு இந்த நரக வாழ்க்கையானது வேண்டாம் என்று வெளியேறினாள். இவர்கள் பணக்காரர்கள். இவர்கள் அனைவரும் ஒரே குடும்பமாகவும் சந்தோஷமாகவும் ஒரே கூட்டு குடும்பமாகவும் வாழ வைப்பதற்கும் சொத்தினையும் பாதுகாக்கவும் தமிழின் குடும்பமாக இங்கிருந்து இவர்களது மானத்தினை இழந்து வாழ வேண்டிய அவசியம்தான் என்ன? இதில் ஜனாமா ஒரு சுயநலவாதியாக தெரிகின்றார். அடக்க முடியாத சிபியை தமிழால் மட்டும்தான் அடக்கி ஒரு நல்ல மனிதனாக வாழ வைக்கவும் இந்த சொத்து அனைத்தையும் காப்பாற்ற முடியுமென்றும் ஒரு சுயநலமாக ஜனாமா சிந்தித்தாவோ எனவும் தோன்றுகின்றது. இதற்கு ஜனாமா இப்போது சொன்னது போன்று அவை இங்கிருந்திருந்தால் இந்த பிரச்சனையானது இவ்வளவிற்கு போயிருக்க விட்டிருக்க மாட்டா. அதுவும் உண்மைதான். எல்லாரையும் அனுப்பிவிட்டு ஜனாமா தமிழுடன் தனிமையில் கதைக்க முயலும் போதுதான் பிரகாஷின் அறையினுள்ளிருந்து சத்தம் வந்ததனைக் கண்டு ஓடோடிச் சென்றாள் Tamil. அவளுக்காக அதிர்ச்சியினை தருமுகமாக பிரகாஷ் எழுந்து கட்டிலில் உட்கார்ந்திருந்ததனைக் கண்டாள் Tamil.
தன்னை அறிமுகப்படுத்தியவளாய் பிரகாஷ் மாமனாரின் பக்கமிருந்து விழாவரையாக எல்லாவற்றையும் விளக்கினாள் Tamil. இருவரினதும் சம்பாஷணையானது ஜனாமாவின் வருகையினால் இடைநிறுத்தப்பட்டது. ஆனால் மீண்டும் தொடர்ந்தது. இருபது வருடங்களின் பின்பு மயக்க நிலையில் வைக்கப்பட்ட பிரகாஷ் கண் விழித்தார். தமிழிடமிருந்து இன்று வரையான நிலைமையினை அறிந்து கொண்டார். தமிழின் வேண்டுகோளிற்கிணங்க அவர் மயக்கமாக இன்னமும் இருப்பதாக நடிக்கவும் ஒத்துக்கொண்டார். பலவிதமான மறைந்துள்ள மறைக்கப்பட்டுள்ள உண்மைகளை கண்டுபிடிப்பதற்காக தனது மருமகள் தமிழுடன் சேர்ந்து பிரகாஷ் ஒத்துழைத்ததுமில்லாமல் மயக்கமான நிலையினையும் ஏற்றுக்கொண்டார். அம்முவை காண ஆசையாக இருப்பதாக கூறிய பிரகாஷிற்கு இப்போ அம்மு சமைத்த உணவினை பரிமாறுகின்றாள் Tamil. இரண்டு சகாப்தங்களின் பின்பு பிரகாஷின் இரைப்பையினுள் உணவு இறங்கியது. பூரித்து போனார். புரிதலை உருவாக்கினாள் Tamil. மீண்டும் உறக்க நிலைக்கு போக சம்மதித்தார் பிரகாஷ். இது நல்ல யுக்தி என ஒத்தும் கொண்டார். கணவன் மனைவி என்ற உறவினை மீண்டும் மீண்டும் சிபிக்கு விளங்கப்படுத்தினாள் Tamil. பாண்டிபுரத்து கோவிலில் வைத்து, அதாவது சித்தரை கண்ட கோவிலில் வைத்தும் விளங்கப்படுத்தினாள். தெய்வத்தின் செயலாக ராஜனினதும் வள்ளியினதும் இருவருமாக நின்றெடுத்த போட்டோவினை ஊர் பெரியவரில் ஒருவர் கோவில் மூலஸ்தானத்திலிருந்து எடுத்து வந்து கொடுத்தார். அத்துடன் தெய்வச் செயலோ என்னவோ ராஜன் அவன் கைப்பட வள்ளிக்கு எழுதிய காதல் கடிதத்தினை காற்றானது சுமந்து வந்தது. அதுவும் தமிழுக்கு கிடைத்தது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் வள்ளி நீதான் எனது மனைவி என்று ராஜன் கூறியது Tamil சிபிக்கு மனைவியானாலும் சிபியோ தமிழை ஒரு துரோகியாகவே பார்த்து கொண்டிருக்கின்றான். கணேசனினதும் அமுதாவினதும் வார்த்தைகள் வலித்ததோ என்னவோ சிபியின் உதாசீனம் தமிழை வதைத்திருக்கும். அந்த நேரம் வார்த்தைகளையும் Tamil இறைமீட்டிருக்க மாட்டாளா? அது மட்டுமா, சிபி உன்னை வதைத்துக் கொண்டிருப்பேன் என்பதனையும் நினைத்திருப்பாள். பெண்ணானவள் கெஞ்சுவாளாம், இவர் மிஞ்சுவாராம். இது ஒரு வாழ்க்கையாக என்று Tamil நினைத்திருக்க மாட்டாளா? Tamil சமைத்த பிரெட் ஆம்லெட் தனது பசியாற்றுவதற்கு சிபிக்கு வேண்டும். ஆனால் தமிழ்தான் தேவையில்லை. இதில் என்ன நியாயம் இருக்கின்றது? சிபி தமிழை ஏமாற்றியதை விடவா Tamil சிபியை ஏமாற்றியது? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview channel Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.